அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷனில் நம்ம ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி. மீல் மேக்கர் வச்சு நம்ம பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதுக்கு நான் ஒரு 15 பல் அளவு வந்து சின்ன வெங்காயம், அதோடவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறேன். இதெல்லாம் பேஸ்டாக்கி ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம், ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் கிரேவி டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு இருக்கும், ஓகேங்களா? இதுக்கு முந்திரி பருப்பு, சீரகம், சோம்பு வந்து பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து ஏலக்காய், கசகசா எல்லாத்தையும் போட்டு நம்மளுக்கு வந்து பேஸ்டாக்கி ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்டாக தக்காளியும் பேஸ்ட் பண்ணி நம்ம இதோடையே எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்படி நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரேவியும் கொஞ்சம் திக்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து மீல் மேக்கர் வச்சு செய்ய போகிறோம்னா ஃபஸ்ட்டே ஹாட் வாட்டரில் வந்து நம்ம கொஞ்சமாக ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். சைட் பை சைடு வந்து நான் சப்பாத்திக்கு மாவுக்கும் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறேன், ஓகேங்களா? சப்பாத்தியை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு half an hour 1 hour விட்டுட்டு நம்ம வந்து போட்டோம்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வந்து வரும், ஓகேங்களா? வாங்க கிரேவி செய்யலாம். இதுக்கு ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அதாவது பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதோடவே வெங்காயத்தை வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு அரைச்ச வச்ச நம்ம தக்காளி விழுதையும் இதோடு சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வச்சுட்டு அதோடவே பார்த்திங்கன்னா புதினா வந்து சேர்த்துட்டு நல்லா கலரிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதோட வந்து நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கரை வந்து இதோட சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கணும். நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதோட வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்க நம்ம விழுதை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான ரெசிபி. ஆனால் இதோட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டிங்கன்னா அடுத்தடுத்து ட்ரை பண்ணணும்னு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களே சொல்லுவாங்க, ஓகேங்களா? இந்த இது பிடிச்சிருந்தா மட்டும் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.